வணக்கம். நீங்க ஜோ டிஸ்பென்சாவோட ஸ்டாப் பீயிங் you புத்தகத்தோட சுருக்கத்தை அனுப்பியிருக்கீங்க. நம்ம எண்ணங்கள் எப்படி நம்ம யதார்த்தத்தை உருவாக்குதுங்கிறத பத்தி ஆழமா தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிருக்கீங்க.
ஆமா, இது மேலோட்டமா பார்க்கும்போது ஒரு செல்ஃப் ஹெல்ப் புத்தகம் மாதிரி தெரியும். ஆனா இதுக்குள்ள நிறைய அறிவியல், ஆன்மீகம், நடைமுறை பயிற்சிகள்னு ஒரு பெரிய உலகமே இருக்கு.
ஆமா, வாங்க இத பத்தி விரிவா பேசுவோம். இந்த புத்தகத்தை ஒரு பயணத்துக்கான வழிகாட்டி மாதிரி பார்க்கலாம். அதாவது உங்களுடைய பழகிப்போன பழைய நான்ல இருந்து நீங்க விரும்புகிற ஒரு புதிய நானுக்கு எப்படி பயணம் செய்வதுங்கிறதுக்கான ஒரு வழிகாட்டி.
சரி.
நாமளும் அந்த வழிகாட்டியை பின்தொடர்ந்து அதில் இருக்கிற ஒவ்வொரு படியும் ஆழமா அலசி ஆராய போறோம்.
முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல்ல இந்த உலகத்தையே பார்க்கிற நம்ம கண்ணோட்டத்தை மாத்துற ஒரு அடிப்படை அறிவியல் உண்மையிலிருந்து தொடங்குவோம். இந்த புத்தகம் ஆரம்பத்திலேயே ஒரு அதிர்ச்சியான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கருத்தை முன்வைக்குது.
ஆமா.
நீங்க உங்க சூழ்நிலைகளோட கைதி இல்ல, உங்க யதார்த்தத்தை உருவாக்குற ஒரு படைப்பாளின்னு சொல்லுது.
சரி.
ஆனா இதுக்கு ஆதாரமா அவங்க சொல்றது குவாண்டம் இயற்பியல. இங்கதான் பலருக்கும் ஒரு சின்ன சந்தேகம் வரும். சுய முன்னேற்றத்துக்கும் குவாண்டம் இயற்பியலுக்கும் என்ன சம்பந்தம்னு. அது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
ஆமா, அந்த தொடர்பு தான் இந்த புத்தகத்தோட அடித்தளமே. டிஸ்பென்சா சொல்ற மிக முக்கியமான விஷயம் இதுதான்.
சொல்லுங்க.
நம்ம கண்ணால பாக்குற இந்த திடமான உலகம், இந்த மேசை, நாற்காலி, நம்ம உடம்பு உட்பட எல்லாமே 99.9999% வெறும் ஆற்றல், அதாவது சக்தி.
என்னது, 99%?
ஆமா, வெறும் 0.0001% மட்டும்தான் பருப்பொருள். இது ஒரு மிகப்பெரிய பார்வை மாற்றம்.
அதேமாப்பா. அப்போ நாம பார்க்கறது எல்லாமே ஒரு மாய மாதிரியா?
ஒரு வகையில அப்படிதான் சொல்லலாம். நாம பருப்பொருளால் ஆன உலகத்துல வாழ்றதா நினைக்கிறோம். ஆனா உண்மையில நாம ஒரு ஆற்றல் களத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
அப்போ நாம ஒரு திடமான உடம்பு கிடையாது, ஒரு ஆற்றல் வடிவமா?
ஆமா. இதை இன்னும் எளிமையா புரிஞ்சுக்க உங்களை ஒரு மனித ஒலிபரப்பு கோபுரம் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
ஓகே, ஒரு ஹியூமன் பிராட்காஸ்டிங் டவர்.
அதேதான். உங்களோட எண்ணங்கள் ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்ணை, அதாவது ஃப்ரீக்வன்சிய முடிவு செய்யுது.
சரி.
உங்களுடைய உணர்வுகள் அந்த சிக்னலை பிரபஞ்சத்துக்கு அனுப்புறதுக்கான சக்தியை கொடுக்குது. உங்க எண்ணமும் உணர்வும் சேரும்போது நீங்க ஒரு தனித்துவமான மின்காந்த அடையாளத்தை, ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபுட்பிரிண்ட்டை இந்த பிரபஞ்சத்துக்கு அனுப்புறீங்க.
ஓ, அப்போ இது ஒரு வானொலி நிலையம் மாதிரி. நாம எந்த ஸ்டேஷனுக்கு டியூன் பண்றோமோ அந்த பாட்டு தான் கேட்கும்.
மிகச் சரியா சொன்னீங்க.
அதுபோல நாம எந்த மாதிரி மின்காந்த சிக்னல் அனுப்புறோமோ அதுக்கேத்த அனுபவங்கள் தான் நம்ம வாழ்க்கையில நடக்குமா?
அதேதான். அந்த குவாண்டம் புலத்துல, குவாண்டம் ஃபீல்டுல எல்லையற்ற சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆரோக்கியம், செல்வம், காதல், படைப்பாற்றல்னு நீங்க நினைக்கிற எல்லாமே.
எல்லாமே ஏற்கனவே அங்க இருக்கா?
ஆமா, சாத்தியங்களா இருக்கு.
நீங்க உங்க மின்காந்த அடையாளத்தை மாத்தும்போது, அதாவது உங்க எண்ணங்களையும் உணர்வுகளையும் மாத்தும்போது, நீங்க விரும்புகிற அந்த சாத்தியக்கூறுக்கு நேரா உங்களை டியூன் பண்றீங்க.
அப்போ அந்த யதார்த்தம் நம்மள தேடி வருமா?
அதை விட நீங்க தான் அந்த யதார்த்தத்தை உங்ககிட்ட ஈர்க்கிறீங்க. இதுக்கு மனதின் எண்ணங்களும் உடலின் உணர்வுகளும் ஒரே நேர்கோட்ல இருக்கணும். அது ரொம்ப முக்கியம்.
எண்ணம் மட்டும் மாறினா பத்தாது, உணர்வும் மாறணுமா?
ஆமா, உணர்வும் மாறணும்.
இது கேட்க ரொம்ப எளிமையா சக்தி வாய்ந்ததா இருக்கு. அப்படியானா ஏன் நம்ம எல்லாராலையும் சட்டுன்னு நேர்மறையா நினைச்சு நம்ம வாழ்க்கைய மாத்திக்க முடியறதில்ல? நம்மள் பலரும் ஒரே மாதிரியான பிரச்சனைகள்ல ஒரே மாதிரியான உணர்வுகள்ல திரும்ப திரும்ப சிக்கிக்கிறோமே, அது ஏன்? புத்தகம் இத பத்தி என்ன சொல்லுது?
இதுதான் இந்த புத்தகத்தோட மையமான கேள்வி. இதுக்கு டிஸ்பென்சர் சொல்ற பதில், நாம 3 பெரிய விஷயங்கள்ல சிக்கியிருக்கோம்.
3 விஷயங்களா?
ஆமா, அத அவர் 3 பெரிய தடைகள், அதாவது the big த்ரீன்னு சொல்றார். முதலாவது சூழல், என்வாயன்மெண்ட்.
சூழலா?
ஆமா, நம்மள சுத்தி இருக்கிற அதே மனிதர்கள், அதே வீடு, அதே வேலை, இது எல்லாமே நமக்கு நம்ம பழைய கதைய, நம்ம பழைய அடையாளத்தை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும்.
ஆமா, இது ரொம்ப உண்மை. நம்ம பழைய வீட்டுக்கு போனா உடனே நம்ம சின்ன வயசு ஞாபகங்கள் வந்து ஒரு குழந்தைய போல உணர ஆரம்பிச்சிடுவோம்ல, அது மாதிரி தானா?
அதேதான். உங்க சூழல் உங்க மூளையில இருக்கிற பழைய நரம்பு இணைப்புகளை தூண்டி உங்களை பழைய நீங்களாவே இருக்க வைக்கும்.
சரி, இரண்டாவது தடை என்ன?
இருந்தா அவரோட உடம்பு அந்த உணர்வுகளால சுரக்கிற ரசாயனங்களுக்கு, கெமிக்கல்ஸ்க்கு பழகிடும்.
ஓகே.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த ரசாயனங்கள் இல்லைன்னா உடம்பே அதை தேட ஆரம்பிக்கும்.
என்னது, நம்ம உடம்பு எதிர்முறை உணர்வுகளுக்கு அடிமையாகுமா? இது நம்பவே முடியலையே.
நிஜம்தான்.
அப்போ நாம ஒரு நல்ல மனநிலைக்கு மாற முயற்சி செஞ்சா நம்ம உடம்பு நமக்கு எதிரா வேலை செய்யுமா?
ஆமா, உங்க ஆழ்மனம், ஏய், கிட்டத்தட்ட 3 மணி நேரமா நீ யாரையும் திட்டல, எதையாவது நினைச்சு கவலைப்படல, எனக்கு அந்த கார்டிசோல் ரசாயனம் வேணும்னு சிக்னல் அனுப்பும்.
அடப்பாவமே. உடனே உங்க மனசு கோபப்படுறதுக்கோ கவலைப்படுறதுக்கோ ஒரு காரணத்தை தேடி கண்டுபிடிக்கும். அதனால தான் நாம உடைக்க வேண்டிய மிகப்பெரிய பழக்கம் எப்போதும் ஒரே மாதிரி இருப்பதுன்னு டிஸ்பென்சா சொல்றார்.
நாம ஒரு தானியங்கி இயந்திர மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்றீங்க.
ஆமா.
அப்போ சூழல், உடல் இந்த ரெண்டுமே நம்ம கடந்த காலத்திலேயே கட்டி போடுது. இது ஒரு சுழற்சி மாதிரி இருக்கு. நேத்து எப்படி இருந்தோமோ அப்படியே தான் இன்னைக்கும் இருக்க முயற்சி பண்றோம்.
சரி.
இதுதான் மூன்றாவது தடையான காலம், டைமுக்கு நம்மள கூட்டிட்டு போகுதா?
மிகச்சரி. நாம ஒண்ணு கடந்த கால குற்ற உணர்ச்சிகள்லயோ வருத்தங்கள்லயோ வாழ்றோம், இல்லைனா எதிர்காலத்தை பத்தின கவலைகள்லயோ எதிர்பார்ப்புகள்லயோ வாழ்றோம்.
உண்மைதான்.
ஆனா எல்லா சாத்தியங்களும் இருக்கிற அந்த குவாண்டம் புலம் நிகழ்காலத்துல மட்டும்தான் இருக்கு.
ஓ, அப்போ நிகழ்காலத்துல இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஆமா, நாம கடந்த காலத்தையோ எதிர்காலத்தையோ நினைக்கும்போது அந்த படைப்பு சக்தி இருக்கிற நிகழ்கணத்திலிருந்து விலகி போயிடுறோம்.
சுருக்கமா சொன்னா இந்த மூன்றும் சேர்ந்து நம்மள ஒரு பாதுகாப்பு நிலையில வச்சிருக்கு.
ஆமா, சர்வைவல் ஸ்டேட்ல.
ஆபத்திலிருந்து தப்பிக்கிறது, உணவு தேடுறதுன்னு விலங்குகள் மாதிரி அந்த 0.00001% பருப்பொருள் உலகத்துல மட்டுமே நம்ம கவனத்தை வச்சிருக்க வைக்குது.
அந்த 99.9999% ஆற்றல் புலத்தை நாம கண்டுக்கிறதே இல்ல.
ஆமா.
சரி, இந்த மூன்று பெரிய தடைகள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு வழி என்ன? நம்ம எண்ணங்களை கட்டுப்படுத்துறது அவ்வளோ சுலபம் இல்லையே. மனசு குரங்கு மாதிரி தாவிட்டே இருக்குமே.
இதுக்கு புத்தகம் சொல்ற முதல் படி மெட்டா காக்னிஷன்.
மெட்டாகாக்னிஷனா? அது என்ன பெரிய வார்த்தையா இருக்கே.
இது ஒரு பெரிய வார்த்தையா இருந்தாலும் அர்த்தம் ரொம்ப எளிமையானது. உங்க எண்ணங்களையே நீங்க தள்ளி நின்னு கவனிக்கிற ஒரு திறன் தான் இது. ஒரு சாட்சியா பாக்குறது.
ஒரு சாட்சியா பாக்குறதா?
ஆமா. உங்க எண்ணங்களை ஒரு மேடையில நடிக்கிற நடிகர்கள் மாதிரி நினைச்சுக்கோங்க. நீங்க பார்வையாளரா கீழே உட்கார்ந்து அவங்க நடிக்கிறத பாத்துக்கிட்டு இருந்தா அந்த நாடகத்தோட நீங்களும் ஒரு பகுதி ஆயிடுவீங்க.
சரி.
ஆனா மெட்டாகாக்னிஷனுங்கிறது நீங்க அந்த பார்வையாளர் இடத்துல இருந்து எழுந்து மேல இருக்கிற லைட்டிங் அறைக்கு போற மாதிரி. அங்கிருந்து பார்த்தா அந்த நடிகர்கள் நடிச்சிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க அந்த நாடகத்தோட ஒரு பகுதியா இருக்க மாட்டீங்க.
வாவ், இது ஒரு அருமையான உருவம். எண்ணங்களோட சண்டை போடாம அதிலிருந்து விலகி நின்னு கவனிக்கிறது.
ஆமா. அப்படி நீங்க கவனிக்க ஆரம்பிக்கும் போதே அது தன்னோட சக்தியை இழக்க ஆரம்பிச்சிடும்.
சரி, கவனிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்?
அதுக்கப்புறம் ஒரு புதிய மனதை உருவாக்கணும். அதுக்கு ஒருவேளை இப்படி இருந்தா எப்படி இருக்கும், அதாவது what if மாதிரியான திறந்த மனதோட கேள்விகளை கேட்கணும்.
நான் தன்னம்பிக்கையோட இருந்தா எப்படி இருக்கும்? நான் ஆரோக்கியமா இருந்தா எப்படி உணர்வேன்? இந்த மாதிரி கேள்விகளா?
அதேதான். இப்படி கேட்கும்போது உங்க மூளை புதிய சாத்தியங்களை தேட ஆரம்பிக்கும். இது பழைய நரம்பியல் பாதைகளை உடைச்சு புதிய பாதைகளை உருவாக்க ஆரம்பிக்கும்.
கோட்பாடு அளவுல இது நல்லா புரியுது. ஆனா இதை நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒரு கருவி வேணுமே. அங்கதான் தியானம் உள்ள வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
நம்ம மூளையோட செயல்பாட்டை மாற்றி அமைக்க தியானம் எப்படி உதவுது?
இத விளக்க டிஸ்பென்சா மூன்று மூளைகள்ங்கிற கருத்தை சொல்றார். முதலாவது நியோகார்டெக்ஸ், சிந்திக்கும் மூளை.
சிந்திக்கும் மூளை.
இதுதான் நம்ம மூளையோட வெளிப்பகுதி. இதுதான் புதுசா ஒரு விஷயத்த கத்துக்குது, பகுப்பாய்வு செய்யுது. நீங்க இந்த புத்தகத்தை படிக்கும் போதோ நாம பேசுறத கேட்கும் போதோ இந்த மூளை தான் வேலை செய்யுது.
இது அறிவை மனதுக்கு கொடுக்குது.
ஆமா. இரண்டாவது லிம்பிக் மூளை, உணர்ச்சி மூளை. இது மூளைக்குள்ள கொஞ்சம் ஆழமா இருக்கும். இதுதான் அனுபவங்களுக்கு ஒரு ரசாயன முத்திரையை கொடுக்குது.
ஓகே.
ஒரு விஷயத்தை நீங்க அனுபவிக்கும் போது அது தொடர்பான உணர்ச்சிகளை உருவாக்கி அதை உடம்புல பதிவு செய்யுது. இது அனுபவங்களை உடம்புக்கு கொடுக்குது.
சரி, மூன்றாவது?
மூன்றாவது சிறுமூளை, செரிபெல்லம். இதுதான் நம்ம ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட். ஒரு விஷயத்தை நீங்க திரும்ப திரும்ப செஞ்சா அது ஒரு பழக்கமா மாறி இங்க தான் சேமிக்கப்படும்.
கார் ஓட்டுறது, சைக்கிள் ஓட்டுறது மாதிரி.
ஓகே. அப்ப தியானத்தோட நோக்கம் இந்த மூன்று மூளைகளையும் ஒருங்கிணைக்கிறதான?
ஆமா.
அதாவது சிந்திக்கும் மூளை மூலமா ஒரு புதிய அறிவை பெற்று அதை மனக்கண்ல ஒரு அனுபவமா மாற்றி உணர்ச்சி மூளையை தூண்டி அந்த அனுபவத்தை திரும்ப திரும்ப பயிற்சி செஞ்சு அதை ஆழ்மனத்துல ஒரு புதிய பழக்கமா பதிய வைக்கிறது.
சரி.
நான் சொல்றது சரிதானா?
மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதுதான் இலக்கு. ஒரு புதிய இருப்பு நிலைய, அதாவது a new state of being உருவாக்குறது.
இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் என்ன?
இதுக்கு அடிப்படை அறிவியல் என்னன்னா, நம்ம உடம்புக்கு நிஜமா நடக்கிற ஒரு நிகழ்வுக்கும் நாம தீவிரமா கற்பனை பண்ற ஒரு நிகழ்வுக்கும் வித்தியாசம் தெரியாது.
நிஜமாவா?
ஆமா. நீங்க ஒரு எலுமிச்சம் பழத்தை நறுக்கி அத வாயில பிழியற மாதிரி கற்பனை செஞ்சாலே உங்க வாயில எச்சில் ஊறும். அது மாதிரி நீங்க ஒரு புதிய நபரா இருக்கிறத மனதளவுல எவ்வளவு தீவிரமா உணர்றீங்களோ, உங்க உடம்பு அந்த புதிய யதார்த்தத்துக்கான ரசாயனங்களை அப்பவே உருவாக்க ஆரம்பிச்சிடும்.
அப்போ ஒரு புதிய இருப்பு நிலை ஒரு புதிய ஆளுமையை உருவாக்கும். அந்த புதிய ஆளுமை ஒரு புதிய யதார்த்தத்தை ஈர்க்கும். அப்படித்தானே?
மிகச்சரி.
இது ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. ஆனா இதை எப்படி படிப்படியா செய்யறது? புத்தகம் இதுக்கு ஒரு தெளிவான 4 வார பயிற்சி திட்டத்தையே கொடுக்குது இல்லையா?
ஆமா, குடுக்குது.
அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. இது ஒரு 4 வார தியான பயிற்சி. தினமும் காலையில எழுந்த உடனோ அல்லது இரவு தூங்குறதுக்கு முன்னாடியோ ஒரு நாற்காலியில நிமிர்ந்து உட்கார்ந்து கவனச்சிதறல்கள் இல்லாம செய்யணும்.
சரி, முதல் வாரத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். என்ன செய்யணும்?
முதல் வாரம், படைப்பு நிலையை அடைதல், என்டரிங் the creative state. இந்த வாரத்தோட நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், நிகழ்காலத்துக்கு வர்றது.
வெளி உலகத்திலிருந்து கவனத்தை திருப்பி உள்நோக்கி கொண்டு வர்றது.
ஆமா. இதுக்கு அவர் உடல் பாகங்களை உணர்தல்னு ஒரு டெக்னிக் சொல்றார். உங்க கவனத்தை மெதுவா உங்க உச்சந்தலை, மூக்கு, உதடு, கழுத்துன்னு ஒவ்வொரு பாகமா கொண்டு போய் அந்த இடத்தையும் அந்த இடத்த சுத்தி இருக்கிற வெற்றிடத்தையும் உணரணும்.
ஓகே. இது மனதை அமைதிப்படுத்துறதுக்கான ஒரு பயிற்சி, ஒரு தளம் அமைப்பது போல.
ஆமா. இது உங்க மூளை அலைகளை பீட்டா நிலையிலிருந்து ஆல்பா நிலைக்கு, அதாவது ஒரு அமைதியான படைப்பு நிலைக்கு கொண்டு வரும்.
சரி, இரண்டாம் வாரம் என்ன?
இரண்டாம் வாரம், பழைய உணர்வுகளை விடுவித்தல், லெட்டிங் கோ. இப்போ நீங்க மாற்ற விரும்புகிற ஒரு எதிர்மறை உணர்வை இல்லனா ஒரு மனநிலையை தேர்ந்தெடுக்கணும்.
உதாரணத்துக்கு தாழ்வு மனப்பான்மை இல்லனா பாதுகாப்பற்ற உணர்வு.
ஆமா. முதல்ல அந்த உணர்வை அடையாளம் காணுங்கள், ரெக்கக்னைஸ். அது வரும்போது உங்க எண்ணங்கள் எப்படி இருக்கு, உடம்புல எங்க இறுக்கமா இருக்குன்னு கவனிக்கணும்.
சரி.
அடுத்து அத ஒப்புக்கொண்டு பிரகடனப்படுத்துங்கள், அட்மிட் அண்ட் டிக்ளேர். ஆமா, இதுதான் என் பழைய சுபாவம்னு வெளிப்படையா ஒத்துக்கணும்.
அதை எதிர்த்து போராடக்கூடாதா?
கூடாது. இறுதியா அத ஒரு உயர் சக்தியிடம் சரணடையுங்கள், சரண்டர். அந்த உணர்வையும் அது தொடர்பான எண்ணங்களையும் அந்த உயர் சக்தி கிட்ட கொடுத்து அதை ஒரு உயர்ந்த ஞானமா மாத்தும்படி கேட்கணும்.
இது உணர்வு பூர்வமா கொஞ்சம் கடினமான படியா இருக்கலாம். அந்த உணர்வோட சண்டை போடாம அதை ஏத்துக்கிட்டு அப்புறம் சரணடைறது. சரி, மூன்றாவது வாரம்.
மூன்றாம் வாரம், மனதை மாற்றி அமைத்தல், ரீவயரிங் the mind. முதல் படி, உங்கள் பழைய தானியங்கி எண்ணங்களையும் நடத்தைகளையும் ஒரு நாள் முழுக்க கவனியுங்கள். அப்சர்வ்.
ஒரு நோட்ல கூட எழுதி வைக்கலாம்னு சொன்னீங்க.
ஆமா. இரண்டாவது படி, திசை திருப்புங்கள், ரீடைரக்ட். தியானத்திலேயோ இல்ல அன்றாட வாழ்க்கையிலேயோ அந்த பழைய எண்ணம் வரும்போது மனசுக்குள்ளேயோ இல்ல சத்தமாவோ மாற்று, சேஞ்ச்னு சொல்லணும்.
மாற்று.
ஆமா, இது உங்க மூளைக்கு ஒரு கட்டளை மாதிரி. இப்படி சொல்லி உங்க கவனத்தை உடனே நீங்க உருவாக்க நினைக்கிற புதிய எண்ணத்தின் மீது திருப்பணும்.
<laughs> நான் ரோட்ல நடந்து போகும்போது திடீர்னு என் மனசுல ஒரு பழைய எண்ணம் வந்தா சத்தமா மாற்றுன்னு கத்துனா சுத்தி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்கிறேன்.
மனசுக்குள்ள சொன்னா போதும். ஆனா இது ஒரு சக்தி வாய்ந்த மனப்பயிற்சி.
சரி, இறுதி வாரம், நான்காவது வாரம்.
நான்காம் வாரம், புதிய உங்களை உருவாக்குதல், கிரியேட்டிங் the new you. இப்போ பழையதெல்லாம் உடைச்சாச்சு, வெற்றிடத்தை உருவாக்கியாச்சு, இனிமே புதுசா கட்டணும்.
எப்படி கட்டுறது?
நான் எப்படி சிந்திக்க, செயல்பட, உணர விரும்புகிறேன்னு உங்களையே கேளுங்க. அந்த பதில்களை வச்சு ஒரு புதிய உங்களை உருவாக்குங்க. அப்புறம் அந்த புதிய நபரா நீங்க வாழ்றத மனக்கண்ணுல பார்த்து பயிற்சி செய்யுங்கள்.
ரிவ்யூ. அந்த புதிய நான் எப்படி நடப்பேன், எப்படி பேசுவேன், எப்படி உணருவேன்னு தெளிவா கற்பனை பண்ணணுமா?
ஆமா, மிக தெளிவா. இந்த மனப்பயிற்சியை திரும்ப திரும்ப செய்யும்போது உங்க மூளையிலையும் உடம்புலயும் புதிய நரம்பியல் நிரல்களை நிறுவுறீங்க.
இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை புத்தகம் திரும்ப திரும்ப வலியுறுத்துதுன்னு நினைக்கிறேன். இந்த தியான பயிற்சி மட்டும் போதாது.
இல்ல, போதாது.
தியானம் முடிஞ்சதும் நாள் முழுக்க அந்த புதிய நபராகவே வாழ முயற்சி செய்யணும், இல்லையா?
ஆமாம், அதுதான் மிக மிக முக்கியமான புள்ளி. நீங்க தியானத்துல ஒரு மணி நேரம் ஒரு புதிய நபரா இருந்துட்டு மிச்சம் 23 மணி நேரம் பழைய ஆளாவே இருந்தா எந்த பயனும் இல்லை.
அப்போ நம்ம மாற்றத்தை நிரூபிக்கணும்.
ஆமா, நீங்க நிரூபிக்கணும். உங்களை எரிச்சல் படுத்துற அதே சூழ்நிலை வரும்போது நீங்க பழைய மாதிரி கோபப்படாம அந்த புதிய நபரா எப்படி நடந்துக்குவீங்களோ அப்படி நடந்து காட்டணும்.
அப்போதான் நம்ம உடம்பும் ஆழ்மனமும் இந்த மாற்றம் நிஜம்னு நம்பும்.
ஆமா, அப்பதான் நம்போம்.
ஆக நம்ம ஒரு ஆற்றல் புலமா புரிஞ்சுக்கிறதுல இருந்து தொடங்கி நம்மள பின்னுக்கு இழுக்கிற தடைகளை கண்டுபிடிச்சு தியானம் மூலமா ஒரு புதிய சுயமா மாறுறதுக்கான ஒரு முழுமையான வழிகாட்டியா இந்த புத்தகம் இருக்கு.
ஆமா.
இது வெறும் நேர்மறை சிந்தனையை மட்டும் சொல்லாம அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலையும் அதை அடையறதுக்கான நடைமுறை படிகளையும் தெளிவா விளக்குது.
இறுதியா புத்தகம் சொல்றது இதுதான்: உங்க பிரார்த்தனைகள் ஏற்கனவே கேட்கப்பட்டு விட்டது போல வாழுங்கள்.
எதிர்காலம் இப்பவே நடந்துருச்சுன்னு நினைச்சு வாழணுமா? ஆமாமா. நீங்க அடைய விரும்பும் எதிர்காலம் ஏற்கனவே நடந்து விட்டதுங்கிற உணர்வோடும் நன்றி உணர்வோடும் ஒவ்வொரு நாளையும் வாழணும். நீங்க அப்படி மாறும்போது உங்க வாழ்க்கையில ஒத்தசைவுகள், ஆமா, அதாவது சரியான நேரத்துல சரியான நபர்களை சந்திக்கிறது, எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் வர்றது மாதிரியான விஷயங்கள் இயல்பா நடக்க ஆரம்பிக்கும்.
சிங்க்ரோனிசிட்டிஸ். இந்த புத்தகத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு தெரியுது.
நீங்க எதையும் உருவாக்கும் அந்த படைப்பு நிலையை அடையும் போது உங்களுக்கு எதுவுமே தேவைங்கிற உணர்வு மறைஞ்சிடுது.
உண்மைதான்.
ஏன்னா நீங்க அப்பவே முழுமையா உணர்றீங்க. அந்த முழுமை உணர்வு தான் நீங்க விரும்பின எல்லாத்தையும் உங்ககிட்ட இருக்குது.
ஆமா.
எனவே நீங்க சிந்திக்க வேண்டிய இறுதி கேள்வி இதுதான். ஒருவேளை இந்த பயணத்தோட உண்மையான நோக்கம் நீங்க விரும்பின பொருட்களை பெறுவது மட்டுமில்லாம அந்த பொருட்கள் இல்லாமலேயே முழுமையா உணரக்கூடிய ஒரு நபரா மாறுறது தான் என்றால் எப்படி இருக்கும்?